தமிழகத்தின் முப்பத்து ஒன்பது தொகுதிகளில் நாளை ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணனுடன் நமது செய்தியாளர் சுகந்தகுமார் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாளை மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் சென்னையில் உள்ள மூன்று தொகுதிக்கான தேர்தல் அதிகாரி, மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் நம்மோடு உள்ள அவரிடம் ஒரு கேள்வி. சார் வணக்கம் சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ கண்காணிப்பு அறை அமைச்சிருக்கீங்க, என்னென்ன பணிகள் இங்கே மேற்கொள்ள இருக்கீங்க?
இது ஒரு ரொம்ப முக்கியமான கண்காணிப்பு. நானும் additional district election officer Lalitha Rajendran இப்போ ஆய்வு மேற்கொண்டு வருகிறோம். இதில் பேசிக்காக என்னன்னாக்கா மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தாறு நமக்குள்ள சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடிகளில் அறுபத்தஞ்சு வாக்குச்சாவடிகள் நம்ம வந்து வெப்காஸ்டிங் பண்ணணும்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. இப்போ அதை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, அதில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தேழுல இன்னைக்கு அமைச்சிட்டாங்க. அமைச்சிட்டு எண்பத்தி ஏழும் இந்த ஒன்றும் ஒரு ஒன் ஹவருக்குள்ளே முடிச்சிடுவாங்க. ஸோ இதில் வந்து பேசிக்காக என்னன்னாக்கா அந்த வாக்குச்சாவடியில் நடக்கிறது இந்த ஸ்பாட்லேருந்து அசம்பிளி வாரியாக பிரிச்சிருக்கோம், நம்மளால பார்க்க முடியும். ஸோ பார்க்க முடிஞ்சு ஏதாவது ஒரு சம்பவம் நம்ம அதில் ஆக்ஷன் எடுக்கக்கூடியதுன்னா உடனடியாக அங்கே சொல்லலாம். அந்த மாதிரி இதில் காவல்துறை நண்பர்களும் இங்கே கூட இருப்பாங்க. அசம்பிளி வாரியாக இதை கண்காணித்து ரெக்கார்டில் பதிவாயிண்டே இருக்கும். ஸோ அந்த பதிவும் நம்மக்கிட்ட எப்பவுமே இருக்கும். இது நாளே இந்த ரெண்டு நாள் இந்த வாக்கு முடியிற வரை இது செயல்படுங்க.
இவிஎம் மிஷின் கொண்டு போகிற இடத்துல ஜிபிஎஸ் கருவி பொறுத்திருக்கீங்களா சார்?
அந்த வாகனத்தை அனைத்தும் ஜிபிஎஸ் பொறுத்து பொறுத்திருக்கு. அதே மாதிரி காவல்துறையோட வாகனத்தில் தான் இந்த மெட்டீரியல்லாம் போகும், போலீஸ் பாதுகாப்போட. அதோட கூட செக்டார் மேஜிஸ்ட்ரேட்டோட வாகனமும் கூட போகும். ஸோ அவங்க அந்த டீம்ல இந்த டீமாக தான் போவாங்க. அனைத்து பாதுகாப்பையும் சொல்லி அனைத்து அறிவுரைகளையும் வழங்கியிருக்கோம். எல்லா அதிகாரிகளும் தயார் நிலையில டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் இந்த பணியில் ஈடுபட்டு வராங்க.
இப்போ சென்னையை பொறுத்தவரை பதட்டமான வாக்குச்சாவடிகளில் பாதுகாப்பு முன்னேற்பாடு என்ன செஞ்சிருக்கீங்க?
அனைத்து ப பதட்டமான வாக்குச்சாவடிகள்னுங்கிறது நம்மளோட ஒரு ஃபிகர் அரைவ் பண்ணியிருக்கோங்க. இது எல்லாமே அப்சர்வரோட கன்ச கன்சல்டேஷனில் ஆல்மோஸ்ட் எழுநூற்றி எட்டு அப்படி அரைவ் பண்ணியிருக்கோம். அதில் கிரிட்டிக்கல் டுவெண்ட்டி த்ரீ தேவையான அதற்கு தேர்தல் ஆணையத்தின் அறிவுரையின்படி காவலர்கள் இல்லையா வந்து சென்ட்ரல் காவலர் ஆர்ம்டு சிஏபிஎஃப்னு சொல்ற சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ் அவர்களை அங்கே டெபியூட் பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நுண் பார்வையாளர்கள்னு இந்த ஜெனரல் அப்சர்வர் கீழே அந்த வாக்குச்சாவடிக்கான ஒரு பார்வையாளர், அவருக்கு வேற எந்த பணியும் இல்லை, இதையே பார்த்துட்டு இருக்கணும். அந்த மாதிரி பார்வையாளர்கள் போட்டிருக்கோம். அதே மாதிரி காவல்துறை மட்டும் இல்லாமல் எங்களோட மற்ற டீம்ஸும் ரோந்து பணியில இருப்பாங்க. ஏதாவது ஒரு இஷ்யூ வந்தால். பட் சென்னையை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் மக்கள் வந்து அமைதியாக தான் வாக்களிக்கிறார்கள். சற்று வெயில் இருக்கிறதுனால காத்திருக்கும் நேரத்தில் பந்தல் போட சொல்லியிருக்கோம், குடி தண்ணிக்கான ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கோம், செல்ஃபி பூத்து போட சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். பொதுமக்கள் இந்த நாளை தினம் முழு வீச்சில் வந்து தன்னோட ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்று உங்கள் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ பொதுமக்கள் வந்து நூறு சதவீதம் வாக்களின்னு சொல்லிட்டு நீங்கள் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஏற்படுத்திருக்கீங்க. இப்போ தபால் ஓட்டு போட்டு முடிஞ்சிருக்கு சென்னையில், எத்தனை சதவீதம் நிறைவடைஞ்சிருக்கு சார்?
தபால் ஓட்டுகள் இன்றைக்கும் நடக்கிறதுங்க. இப்போ ரஃப்லி ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் போயிருக்கு. பட் தபால் ஓட்டுகளில் சிலருக்கு வந்து இன்னைக்கு தான் அவர்களுக்கு ஆணை வரும்போது இன்னைக்கு தான் வந்து கலெக்ட் பண்ணி பார்ப்பாங்க. இறுதி ஃபிகர் வந்து நமக்கு நாளைக்கு தான் தெரியும் தபால் ஓட்டு. பட் எப்போவுமே நம்ம ஓவரால் ஓட்டிங்கை பார்க்கும் பொழுது ஒரு நூறு பேர் முப்பத்தொம்போது புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் வாக்காளர்கள் நம்மளோட பதினாறு சட்டமன்ற தொகுதியில் இருந்தாங்க. ரஃப்லி நமக்கு இது வரைக்கும் வாக்கு பதிவுகள் வந்து பத்தில் நாலு பேர் வந்து போடுறதில்லை. அதை தான் இங்கே இவ்வளோ எஃபர்ட் எடுத்து இந்த ஆண்டு அதை இம்ப்ரூவ் ஆகணும்னு சொல்லியிருக்கோம். இந்த தபால் ஓட்டு வரைக்கும் இப்போ ரஃப்லி நமக்கு பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு வாக்குப்பதிவு ஆகியிருக்கு. சோழிங்கநல்லூர் வந்து அங்கே இதுக்கு போயிடுங்க, நம்மளோட செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு. திருவொற்றியூர் வந்து வட சென்னையா இருந்தால் கூட திருவள்ளூர் மாவட்டத்துக்கு போயிடும். தபால் வாக்கு மட்டும் இல்லைங்க, பணியாளர்கள் அதே தொகுதியில் வேற ஏரியாவில் பணியாற்றினால் election டியூட்டி சர்டிஃபிகேட் இருக்கு, அதன் மூலமாகவும் அவங்க வந்து வாக்களிப்பாங்க. Thank you.
அதாவது வாக்குச்சாவடிக்கு கொண்டு செல்லப்படும் அந்த இவிஎம் மிஷினுக்கு ஜிபிஎஸ் கருவி பொருத்தப்பட்டு பாதுகாப்பு கருதி கண்காணிக்கப்படுவதாகவும், அது மட்டுமல்லாமல் பதட்டமான வாக்குச்சாவடிகளுக்கு போதுமான முன்னேற்பாடுகள் செய்துள்ளதாகவும் மாவட்ட தேர்தல் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஒளிப்பதிவாளர் இளவரசனுடன் செய்தியாளர் சுகந்தகுமார், news seven Tamil, Chennai.